சிவானி, உன் அப்பா எந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கறதா சொன்ன? கல்லூரியில் மதிய உணவு இடைவேளையில் அமர்ந்திருந்த போது தோழி ஆதிரையின் கேள்வி கேட்டு சிவானி நெற்றியை சுருக்கினாள். அப்பா சிட்டி கிராண்ட் ஹோட்டல்ல. ஏன் இப்போ திடீர்னு அப்பாவை பத்தி ஒரு கேள்வி? அட சும்மா, அங்க என்ன வேலை உன் அப்பாவுக்கு? ஆதிரை மீண்டும் கேட்க சந்தேகித்து மெதுவாக அவள் பக்கம் திரும்பினாள் சிவானி. அங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட். என்னடி, என்ன விஷயம்? நீ அங்க எங்கேயாவது போனப்ப அப்பாவை பாத்தியா? ஆமா பார்த்தேன். நேத்து எங்க வீட்டுல ஒரு விழா அங்க நடந்தது. போனப்போ உன் அப்பா பார்க்கிங் ஏரியால யூனிஃபார்ம் போட்டுட்டு நின்னு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றத பார்த்தேன். உண்மைய சொல்லணும்னா அவர் வேலையில பக்கா பர்ஃபெக்ட்னு என் அப்பா சொன்னார். கூட்டமா இருந்ததுனால எங்க காரை பார்க் பண்ண உதவினது உன் அப்பா தான். அதுக்கு டிப்ஸா 100 ரூபாயும் கொடுத்திருக்கோம். பதிலுடன் ஆதிரை வாய்விட்டு சிரித்தாள். அதை கேட்டு உடனிருந்த நண்பர்களும் சிரிக்க ஒன்றும் புரியாமல் ஆதிரையையே பார்த்து கொண்டிருந்தாள் சிவானி. நீ என்ன சொல்ற? பார்க்கிங்கில் அங்க என்ன வேலை அப்பாவுக்கு? உனக்கு ஆள் மாறி போயிருக்கும். ஆளெல்லாம் மாறல சிவானி, நான் பாத்திருக்கேனே உன் அப்பாவை. அவர் அங்க செக்யூரிட்டி தானே. அப்புறம் என்ன புழுகு நீ எங்க கிட்ட புழுகுன? அப்பா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்னு மீண்டும் மீண்டும் ஆதிரை வாய்விட்டு சிரித்தாள். அதை கேட்டு அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தாள் சிவானி. அப்பா செக்யூரிட்டியா? கேட்டது அவளை முழுவதுமாக உலுக்கியது. அப்பா ஆபீஸ்ல டை எல்லாம் கட்டி நிக்கணும் கண்ணே, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் எல்லாம் நல்ல ட்ரெஸ் பண்ணிருக்கணும். அதனால ஆபீஸ்ல போடுறத நான் அங்க எங்க ஓய்வறையில வாங்கி வச்சிருக்கேன். 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லையா அது? எங்களுக்கு அங்க தனி ரூம் இருக்கு. அங்கேயே சலவைக்கு கொடுத்து அயன் பண்ணி வாங்குவோம். வீட்டுல எல்லாம் கொண்டு வந்து துவைத்தால் சரி வராது. இங்கிருந்து எந்த ட்ரெஸ்ஸில் போனாலும் ஆபீஸ்ல போய் அப்போதே ட்ரெஸ் மாத்திடுவோம். எப்போதும் பழைய உடைகளை எல்லாம் அணிந்து செல்லும் அப்பாவிடம் ஒரு முறை விசாரித்த போது சொன்ன பதில்தான் இது. ஒரு முறை அதை மனதில் நினைத்து பார்க்க சிவானிக்கும் சந்தேகம் எழுந்தது. அதே நேரத்தில் ஆதிரையின் கேலியை மற்ற நண்பர்களும் பற்றி கொண்டிருந்தனர். அது சரி, அப்போ இவ சொன்னதெல்லாம் வெறும் புழுகுதானா? நல்ல வேளை ஹோட்டல் ஓனர்னு சொல்லல. கருத்துகள் பலவாக உயரும் போது அதனுடன் வாய்விட்டு சிரிப்புகளும் எழுந்தன. ஆனால் அதெல்லாம் சிவானியை அசைக்கவில்லை. அவளுடைய மனம் அப்போது முழுவதுமாக கலங்கி கொண்டிருந்தது. கண்ணே, அப்பா இன்னைக்கு நைட் வர லேட் ஆகும். ஆபீஸ்ல ஆடிட்டிங் வேலையெல்லாம் நடக்குது. நேற்று காலை வேலைக்கு புறப்படும் போது அப்பா சொன்ன வார்த்தைகள் தான் அப்போது அவளுடைய மனதில் ஓடின. ஆதிரை சொன்ன ஃபங்க்ஷன் இருக்கிறதுனாலதான் அப்பா வர லேட் ஆகும்னு சொன்னாரா? மனதில் எண்ணங்கள் பல வந்து போக சட்டென்று பையும் எடுத்துக்கொண்டு வகுப்பறைக்கு வெளியே நடந்தாள் அவள். சிவானி, நீ எங்க போறடி? நாங்க சொன்னது மனசுக்கு கஷ்டமா போச்சா? கேலி செய்தாலும் சிவானியின் முகபாக மாற்றமும் திடீரென அவள் கிளம்பி சென்றதும் ஆதிரையையும் வருத்தப்படுத்தியது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சிவானி வெளியே சென்றாள். வகுப்பறைக்கு வெளியே வந்த அவள் நேராக பார்க்கிங் ஏரியாவில் இருந்த தன் ஸ்கூட்டிக்கு சென்றாள். இன்ஜினியரிங் சேர்ந்த போது அப்பா அவளுக்காக வாங்கி கொடுத்த பரிசு. ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து வேகமாக வெளியே பறந்தாள். இலக்கு சிட்டி கிராண்ட் ஹோட்டல் தான். அப்போ இதுவரை சொன்னது எல்லாம் புழுகுதான் இல்லையா? நல்ல வேளை ஹோட்டல் ஓனர்னு சொல்லாம இருந்தது. நண்பர்களின் அந்த கேலி வார்த்தைகள் அவளுக்கு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தின. ஒருவேளை செக்யூரிட்டி வேலை என்பதால் தான் பலமுறை ஆசைப்பட்டும் இதுவரை அப்பா ஹோட்டலுக்கு அழைத்து செல்லவில்லை போலும். எண்ணங்கள் பலவாக அவளை மேலும் கலங்கடித்தன. தூரத்திலிருந்தே சிட்டி கிராண்ட் ஹோட்டலின் பெரிய போர்டு தெரிய ஸ்கூட்டியின் வேகத்தை குறைத்தாள் சிவானி. பிறகு ஹோட்டலுக்கு அருகே ரோட்டிலேயே வண்டியை பார்க் செய்தாள். மெதுவாக கேட் அருகே நடக்கும்போது ஒரு சிறிய நெஞ்சு துடிப்பு ஏற்பட்டது அவளுக்கு. கடவுளே, ஆதிரைக்கு ஆள் மாறி இருக்கணும். உள்ளே இருந்த பிரார்த்தனை அதுதான். ஃபேமிலி ரெஸ்டாரண்டாக இருந்ததால் கேட்டின் முன் வந்த போதே சற்று கூட்டம் இருந்தது. அங்கே சுற்றிலும் ஒருமுறை கண்களை ஓட்டும் போது சிவானியின் நெஞ்சு துடிப்பு அதிகரித்தது. சட்டென அந்த அதிர்ச்சியூட்டும் காட்சியை கண்டாள். சற்று முன் பிரார்த்தித்ததற்கு பலனில்லை. ஆதிரைக்கும் தவறு ஏற்படவில்லை. ஹோட்டலுக்கு வந்த விருந்தினர்களின் வாகனங்களை பார்க் செய்ய உதவும் செக்யூரிட்டி யூனிஃபார்மில் வேலையில் மும்முரமாக நின்றிருந்த அப்பாவைத்தான் அவள் அங்கே கண்டாள். உள்ளே ஒரு அதிர்ச்சியுடன் அந்த காட்சியை கண்டு நின்றாள் சிவானி. அப்போ இத்தனை நாட்களாக என்னிடம் சொன்னதெல்லாம் பொய்யா? அவளுடைய உள்ளே ஒருவித அடைப்பு ஏற்பட்டது. சுட்டரிக்கும் வெயிலில் அப்பா ஓடிக்கொண்டிருந்தார். அந்த காட்சியை கண்டு நிற்க அவளால் முடியவில்லை. அதோடு அப்பாவின் முன் செல்ல தயங்கினாள் சிவானி. வேகமாக பின்னுக்கு மாறி சுவரின் ஓரத்தில் ஒளிந்து கொண்டாள். ஒருமுறை மாரடைப்பு வந்ததால் அதிக சிரமமான வேலைகளை செய்யக்கூடாது என்று டாக்டர் அப்பாவிடம் சொல்லி இருந்தார். அப்படி இருந்தும் வெயிலையும் மழையையும் தாங்கிக் கொண்டு இப்படி செக்யூரிட்டி வேலை பார்த்துதான் இத்தனை நாளும் தன் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தாரா? உள்ளே ஒருவித குற்ற உணர்ச்சியால் அவளுடைய கண்களில் நீர் படர்ந்திருந்தது. வேகமாகவே அவள் தன் ஸ்கூட்டிக்கு சென்றாள். அந்த வண்டியில் ஏறும்போது சில நினைவுகள் மீண்டும் அவளை துரத்தின. இன்ஜினியரிங் கல்லூரிக்கு படிக்க செல்லும் போது டூ வீலர் வேண்டும் என்று அப்பாவிடம் அடம் பிடித்தும் பணப்பிரச்சனை இருந்தும் அதை வெளியில் காட்டாமல் கடைசியில் அப்பா வாங்கி தந்ததும் எல்லாம் அவளுக்குள் ஒரு துயரமாக இருந்தது. வேகமாக ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து கல்லூரிக்கு சென்றாள் சிவானி. நண்பர்கள் சொன்னது உண்மைதான். பலமுறை அப்பா புகழ்பெற்ற சிட்டி கிராண்ட் ஹோட்டலின் ஆபீஸ் ஸ்டாஃப் என்று சொல்லித்தான் பெருமைப்பட்டிருந்தாள். எல்லாம் ஒரு நொடியில் நொறுங்கி போயின. கல்லூரிக்கு வந்து அவள் நேராக வகுப்பறைக்கு சென்றாள். ஆதிரையும் மற்ற நண்பர்களும் அங்கே இருந்தனர். சிவானியை பார்த்ததும் ஆதிரை துள்ளி இருந்தாள். சிவானி, நீ எங்க போயிருந்த? எத்தனை தடவை போனில் கூப்பிட்டேன்னா? நான் சொன்னது உனக்கு மனசுக்கு கஷ்டமா போயிருந்தா சாரிடி. அந்த மன்னிப்பை கேட்டு சிவானி புன்னகைத்தாள். தவறு எனக்குத்தான் நடந்தது. என் அப்பாவின் வேலையை பற்றி நான் பலமுறை வீம்பாக உங்க முன்ன பேசியிருந்தேன். உண்மையில் நானும் அப்படித்தான் நினைத்திருந்தேன். ஆனால் இன்று ஹோட்டலுக்கு போய் பார்த்த போதுதான் உண்மை நிலையை நானும் அறிந்தேன். ஆதிரை, நீ சொன்னது சரிதான். என் அப்பா சிட்டி கிராண்ட் ஹோட்டல்ல செக்யூரிட்டி தான். அந்த வார்த்தைகளை கேட்டு நண்பர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டனர். சிவானி, நீ அதை சீரியஸா எடுத்துக்கிட்டியா? நாங்க சும்மா ஜோக்கிற்காக கேலி செய்தோம். உனக்கு அது வருத்தமா போச்சா? அடடே, அதில் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் சொன்னதில் எனக்கு வருத்தம் இல்லை. அதற்கு பதிலாக என் உள்ளம் முழுவதும் குற்ற உணர்வுதான். என் அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் என் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்தார் என்று தெரியாமல் நான் ரொம்ப கர்வம் கொண்டிருந்தேன். பாவம், செக்யூரிட்டி வேலை என்று நான் அறிந்தால் ஒருவேளை அசிங்கம் என்று சொல்லி சண்டை போடுவேன்னு பயந்துதான் என்னிடம் பொய் சொல்லி இருப்பாரு. அதை சொல்லும் போது சிவானியின் கண்களில் நீர் வழிந்தது. அப்பா முன்பு வளைகுடாவில் இருந்தார். ஊருக்கு வந்து இப்போது 2 வருடங்கள் ஆகின்றன. எங்கள் விஷயங்களில் எல்லாம் அப்பா எந்த குறைவும் வைத்ததில்லை. அதனால்தான் பொதுவாக கொஞ்சம் அந்தஸ்தும் ஆடம்பரமும் காட்டி நான் தெரிந்ததும். அப்படி இருக்கும்போது அப்பா செக்யூரிட்டி என்று தெரிந்தால் எனக்கு அது வருத்தமாக இருக்கும் என்று பாவம் நினைத்திருப்பார். உள்ளே இந்த வருத்தங்களை மறைக்காமல் வெளிப்படையாக சொன்னாள் சிவானி. அட விடுடி, என்னதான் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனாலும் அப்பா உன்னை நல்லா பாசமா அன்பா பாத்துக்கிறாரே, அதுவே பெரிய விஷயம். எங்க அப்பா எல்லாம் எங்களிடம் அதிகம் பேசவே மாட்டார். அவளை ஆறுதல் படுத்தும் போது தன்னால் சிவானிக்கு இப்படி ஒரு வருத்தம் ஏற்பட்டது என்ற எண்ணம் ஆதிரையையும் கலங்கடித்தது. ஹேய், எனக்கு வருத்தம் எல்லாம் இல்ல. இன்று இரவு அப்பாவிடம் நான் எல்லாவற்றையும் கேட்பேன். அப்புறம் மன்னிப்பு கேட்கணும். நாளை முதல் காலையில் என் அப்பாவை நானே வேலைக்கு கொண்டு போவேன். அப்பா கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார் என்ற உண்மையை இன்று முதல் நான் புரிந்து கொள்கிறேன். அதனால்தான் இனி நான் என் அப்பாவின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு அப்பாவின் எதிர்பார்ப்புகளுடன் செயல்படுவேன் என்பது உறுதி. சிவானியின் வார்த்தைகள் உறுதியானவை. அத்துடன் ஆதிரைக்கு நன்றி சொல்லவும் அவள் மறக்கவில்லை. ஆதிரை, நீ என்ன கேலி செய்வதற்காக சொன்னாலும் என் அப்பாவின் கஷ்டங்களை புரிந்து கொள்ள எனக்கு உதவியது உன் கேலி வார்த்தைகள் தான். அதற்கு மிகவும் நன்றி. உள்ளம் தொட்ட வார்த்தைகள் அவை. அந்த வார்த்தைகளை கேட்டதும் ஆதிரைக்கும் உள்ளே தோன்றிய குற்ற உணர்வுக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர தங்கள் ஆரோக்கியத்தை கூட பாராமல் கஷ்டப்படும் அனைத்து அப்பாக்களுக்கும் இதை சமர்ப்பிக்கிறோம். சிவானியை போல விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படும் திறமையான குழந்தைகள் இருந்தால் எந்த அப்பாவும் பெருமைப்படலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சகுந்தலா பாட்டிக்கு பசி வயித்து கிள்ளுச்சு. கையில கிடைக்கிறது முருங்கைக்காய், கீரை, வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கிற கத்திரி, சுண்டக்காய், இது மாதிரி எண்ணத்தையாவது கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற சின்ன நகரத்துல பிளாட்பாரத்துல கடை மாதிரி போட்டு விற்கும். அதுல வர காசை வச்சுதான் பொழப்பு. வீட்டுல புருஷன் கைகால் விளங்காம இருக்கிறதுனால சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் ஆயிப்போச்சு. கடைசியா நேத்து காலையில கஞ்சி குடிச்ச ஞாபகம். மீதி வேலைக்கு நீச்ச தண்ணிய வச்சு பொழப்ப ஓட்டியாச்சு. இன்னைக்கு பொழப்புக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சுத்தி முத்தி கிடந்த காயெல்லாம் வித்தாச்சு. விக்க வேற ஒன்னும் கிடைக்கல. கையேந்திர பழக்கமும் கிடையாது. தன்மானம் உள்ள மனுஷி, கைகாலம் நல்லா இருக்கிற வரைக்கும் உழைச்சு தான் சாப்பிடணும். கையேந்திர நிலைமை வந்தா உசுறு வாழ்றதுல பிரயோஜனம் இல்லைன்னு வைராக்கியம். இன்னைக்கு பகவான் சோதிச்சு போட்டாரு. சரி போய் பாப்போம்னு கிளம்புச்சு. போற வழியில தான் கெங்கம்மா வீடு. அங்க போனா எதுனாச்சும் வழி பிறக்கும். கெங்கம்மா மீனவர் குடும்பம். அங்க போச்சு பாட்டி. கெங்கம்மா பாத்துட்டு என்ன விஷயம்னு கேட்டுச்சு. இத பார்த்தவொன்னா புரிஞ்சு போச்சு. இந்தா கருவாடு இருக்கு, எடுத்துட்டு போன்னு சொல்லுச்சு. அதுக்கு பாட்டி எம்பட்டுன்னு சொல்லு, வித்து கொண்டாந்து தாரேன்னு சொல்லுச்சு. பாட்டிய பத்தி கெங்கம்மாவுக்கு தெரியுமில்ல, அதனால ஒப்புக்கு 30 ரூபான்னு சொல்லுச்சு. அது எப்படியும் 100 ரூபாய்க்கு விக்கலாம். பாட்டி சரின்னு வாங்கிட்டு கிளம்புச்சு. கூடையில எடுத்துட்டு பக்கத்து ஊர்ல பிளாட்பாரத்துல கடை போட்டுச்சு. அன்னைக்கு பார்த்து யாரும் கருவாடை தேடல. அப்பதான் ரெண்டு பேரும் பேசிட்டு போனாங்க. இன்னைக்கு வருஷ பொறப்புன்னு. பாட்டி மரமண்டையில அப்பதான் உரைச்சது. இன்னைக்கு விலை போகாது கருவாடுன்னு சரி பொறுத்து பாப்போம்னு உட்கார்ந்து இருந்துச்சு. அப்ப ஒரு பூனையும் வந்து கருவாட்டை தூக்க பாத்துட்டு இருந்துச்சு. பாட்டி கம்பு ஒண்ணு எடுத்து வச்சுட்டு பூனைய காக்காய விரட்டிட்டு இருந்துச்சு. உச்சி வெயிலாகி போச்சு. யாரும் தேடதா இல்ல. பசியில கண்ணு கொஞ்சமா இருட்டுச்சு. அப்படியே மயங்கிடுச்சு. முழிச்சு பார்த்தா ஒருத்தர் பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. பார்த்தாலே தெரிஞ்சது சுத்தபத்தமான ஆளுன்னு.
அவர் தான் மூஞ்சில தண்ணி அடிச்சிருப்பாரு போல. மூஞ்சியெல்லாம் நனைஞ்சிருந்துச்சு. அவரு, பாட்டிமா என்ன மயங்கிட்டீங்க, பசி மயக்கமான்னு கேட்டாரு. பாட்டி கண்ணுல தண்ணி வந்துருச்சு. புரிஞ்சிட்டு அவரு பர்ஸ் எடுத்து அதுல இருந்து 100 ரூபாய் கொடுத்தாரு. இந்தா பாட்டி வச்சுக்கோங்கன்னு. பாட்டி முகம் மாறி போச்சு. இந்த கருவாடை வாங்கிக்கன்னு சொல்லுச்சு. அவரு, நாங்க சாப்பிட மாட்டோமா, பரவாயில்ல காசை வச்சுக்கோங்க, எதுவும் கொடுக்க வேணாம்னு சொன்னாரு. பாட்டி சொல்லுச்சு, அது பிச்சை மாதிரி ஆயிடும், எனக்கு பிடிக்காது, கருவாடை எடுத்துக்கிட்டா காசை வாங்குவேன், இல்லாட்டி வாங்க மாட்டேன்னு தீர்மானமா சொல்லிடுச்சு பாட்டி. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவருக்கு கருவாடை பார்த்த உடனே வயத்தை பரட்டுச்சு. அவர் ஒரு முடிவுக்கு வந்தாரு. பக்கத்துல இருக்கிற பூனை கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கும் பசி போல. சரி பாட்டி 100 ரூபாய்க்கு கருவாடை வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு. கருவாடை எடுத்து பேப்பர்ல சுத்த தொடங்குச்சு. அப்ப அவரு சொன்னாரு, பசியா நின்னுட்டு இருக்கிற பூனைக்கும் காக்காவுக்கும் கொடுத்துரு, நான் சாப்பிட்ட மாதிரி நினைச்சுக்கிறேன்னாரு. அது நல்ல யோசனையா பட்டது. சரின்னு சொல்லுச்சு. பூனையும் காக்காயும் பாட்டியோட கருவாடை சந்தோஷமா சாப்பிட்டுச்சுங்க. பூனை பாட்டிய உரசி வந்துச்சு. காக்கா சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. காக்கா சாப்பிடும்போது அவருக்கு அவரோட வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்ற அம்மா நினைப்பு வந்துச்சு. பாட்டிக்கு வர முடியாம வீட்டுல இருக்கிற புருஷ நினைப்பு வந்து கண்ணு கலங்குச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.